அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு மிக மிக முக்கியமான கைது சம்பவம் ஒன்று இடம்பெற்றிருக்கிறது. அதுதான் நீண்ட காலமாக தேடப்பட்டு வந்த இஷாரா செவ்வந்தியினுடைய கைது சம்பவம். இலங்கை போலீசாருக்கும் குற்றப்புலனாய்வு பிரிவினருக்கும் வந்து மிகப்பெரிய ஒரு சவாலாக இருந்தது இஷாரா செவ்வந்தியினுடைய கைது. ஏனென்று சொன்னால், பட்ட பகல்ல ஒரு துப்பாக்கிச்சூடு சம்பவம் நடந்து எல்லாரும் பார்த்திருக்கத்தக்கனையாக அந்த இடத்துல இருந்து அந்த இஷாரா செவ்வந்தி எப்படி தப்பி ஓடி ஒளித்தார்ன்றதே ஒரு மிகப்பெரிய ஒரு மர்மமாக இருந்தது. அது ஒரு வகையில சொல்லப்போனா போலீசாருக்கு வந்து விடப்பட்ட மிகப்பெரிய ஒரு சவால் என்று சொல்லலாம். ஏனென்று சொன்னா, இஷாரா செவ்வந்தியோட சம்பந்தப்பட்ட ஷமிந்து டில்சான் வந்து உடனடியாகவே 24 மணி நேரத்துக்குள்ளேயே வந்து கைது செய்யப்படுறார் புத்தளத்தில் வச்சு. அவர் கைது செய்யப்பட்டும் கூட, அவர்கிட்ட வந்து போதிய அளவு விசாரணைகள் நடத்தப்பட்டும் கூட செவ்வந்தி எங்க இருக்கிறா என்று சொல்லி தெரியாம இருந்தது வந்து ஒரு மிகப்பெரிய பின்னடைவும் மிகப்பெரிய கேள்விக்குறிகளையும் வந்து உருவாக்கி இருந்தது. எனவே அப்ப என்ன சொல்லப்பட்டது என்று சொன்னா, யாரோ ஒரு முக்கியமான புள்ளிகள் பலம் வாய்ந்த கைகளால் வந்து செவ்வந்தி பாதுகாக்கப்படுகின்றார். அவர் வந்து பத்திரமாக கொழும்பிலிருந்து வேறு இடத்துக்கு மாற்றப்பட்டிருக்கின்றார். மிக முக்கியமான புள்ளிகள் யாரோ இதுல சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள், அதனாலதான் இவ்வளவு இலகுவாக தப்பி போக முடிஞ்சது என்று சொல்லி அப்ப செய்திகள் எல்லாம் வந்தது. ஏனென்று சொன்னா, போலீஸ் வந்து உடனடியாகவே நடவடிக்கையில் இறங்கி பல போலீஸ் குழுக்கள் அமைக்கப்பட்டு நாடு முழுவதும், கிட்டத்தட்ட நாடு முழுவதும் வந்து சல்லடை போட்டு தேடப்பட்டது. ஒரு மிக குறுகின காலத்துல 200க்கும் அதிகமான தேடுதல் வேட்டைகளை நடத்தி இருந்தது இலங்கை போலீஸ், இராணுவம், குற்றப்புலனாய்வு பிரிவு என்று சொல்லி சகல படைப்பிரிவும் களத்தில் இறக்கப்பட்டு மிக தீவிரமான தேடுதல் வேட்டை நடத்தப்பட்டது. அதுல வந்து இஷாரா செவ்வந்தி மாதிரியே இருக்கக்கூடிய, தோற்றத்துல ஒரே மாதிரி இருக்கக்கூடிய ஒரு சிலர்கள் வந்து கைது செய்யப்பட்டு இந்த விளக்கமறியலில் வைக்கப்பட்டு பிறகு பிணையில விடுவிக்கப்பட்ட சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. அதிலே பார்த்தீங்கன்னு சொன்னா, அனுராதபுரம் பகுதியில ஒரு இராணுவ மேஜரோட ஒரு பெண் இருக்கிறா, ஒரு ஹோட்டலில் தங்கி இருக்கிறா. அந்த பெண் வந்து பார்க்கறதுக்கு இஷாரா செவ்வந்தி மாதிரி இருக்கிறான்னு சொல்லி அந்த ஹோட்டல் முழுக்க சுத்தி வளைச்சு தேடுதல் வேட்டை நடத்தி அந்த பெண் வந்து கைது செய்யப்பட்டு பிறகு இல்லை இல்லை அது இஷாரா செவ்வந்தி இல்லை என்று சொல்லி விடுவிக்கப்பட்டது. இப்படி வந்து இஷாரா செவ்வந்தி காணாமல் போனது மர்மமாக மறைஞ்சது ஒரு பக்கம் இருக்கத்தக்கனையாக, ஒவ்வொரு நாளுமே வந்து அவா பற்றின வந்த செய்திகள் அங்கேயாம் இங்கேயாம் அங்க கைதாம் என்று சொல்லி வந்த செய்திகள் வந்து ஒரு மிகுந்த ஒரு பரபரப்பை உருவாக்கி இருந்தது. அப்போ ஒரு கட்டத்துக்கு மேல பாத்தீங்கன்னு சொன்னா, இனி இஷாரா செவ்வந்தியை கைது செய்யவே முடியாத போல நடக்குது, இதுக்கு மேல இனி ஆளை பிடிக்க முடியாத போல நடக்குன்னு சொல்லி ஒரு நம்பிக்கை மக்கள் மத்தியில வர தொடங்கிட்டது. இதுக்கிடையில இன்னும் ஒரு செய்தி ஒன்றும் மக்கள் மத்தியில பரவினது. என்னன்னு சொன்னா, ஒருவேளை செவ்வந்தி கொல்லப்பட்டிருக்கலாம், கொன்று எங்கேயாவது புதைக்கப்பட்டிருக்கலாம். ஏன்னு சொன்னா, அந்த சாட்சியை அழிக்கிறதுக்காக அந்த எந்த பாதாள உலக குழு இவர்களை பயன்படுத்தியதோ அதே பாதாள உலக குழுவே வந்து இவர்களை கொன்றிருக்கலாம் என்று சொல்லி கூட செய்திகள் வந்தது. எல்லா செய்திகள், எல்லா ஊகங்கள், எல்லா கதைகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக செவ்வந்தி கைது செய்யப்பட்டிருக்கின்றார் நேபாளத்தில் வைத்து. இந்த சம்பவத்தில் வந்து என்ன நடந்திருக்குன்னு சொன்னா, அதுக்கு முதல் கொஞ்சம் பின்னோக்கி போயிட்டு வருவோம். இந்த வருஷம் பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதி கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் 5ஆம் இலக்க அறையில வந்து அன்னைக்கு வந்து வழக்கு விசாரணை அழைத்து வரப்படுகின்றார் கணேமுல்ல சஞ்சீவ என்று சொல்லப்படுற மிக ஆபத்தான ஒரு பாதாள உலக குழு உறுப்பினர். இந்த கணேமுல்ல சஞ்சீவ வந்து பல குற்றங்களுடன் சம்பந்தப்பட்ட ஒரு குற்றவாளியாக இருந்தாலும் மிக முக்கியமாக இப்பொழுது கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டிருக்கின்ற கெஹல் பத்ர பத்மையினுடைய தந்தையாரை கொலை செய்தார் என்றது அவர் மேல் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு குற்றச்சாட்டு. எனவே தந்தையை கொலை செய்த அவரை வந்து மகன் பழி வாங்குறது நிறைய சினிமா படங்கள்ல வந்து நாங்கள் பார்த்திருப்போம். அதே சம்பவம் தான் அன்றைக்கு கொழும்பு புதுக்கடை நீதிமன்றத்தில் நடந்தது. வெளிநாட்டில் இருக்கக்கூடிய அப்ப வந்து துபாயில இருந்த கெஹல் பத்ர பத்மே வந்து நன்கு திட்டமிட்டு இஷாரா செவ்வந்தியையும் சமிந்து டில்சான் என்று சொல்லப்படுற இன்னும் ஒரு ஆளையும் இன்னும் வெளியில பெயர் குறிப்பிடப்படாத வெளியில தெரியாத இன்னும் பலரையும் பயன்படுத்தி இந்த ஒரு கொலைக்கு வந்து திட்டமிடுறார் துபாயில இருந்து கொண்டு. அவர் வந்து அந்த கொலை சம்பவம் நடந்த அந்த நாள்ல அந்த நீதிமன்ற வளாகத்துக்குள்ள இவர்கள் வந்த நேரம் எல்லாமே வந்து தொடர்ச்சியாக வாட்ஸ்அப்ல வந்து இவர்களோட தொடர்பில் இருந்ததாக சொல்லப்படுது. எனவே சமிந்து டில்சான் அவர்தான் லோயர் கெட்டப் போட்டு கொண்டு வந்த பிரதானமான கொலையாளி, பிரதானமான குற்றவாளி. அவருக்கு உதவி செய்தார் என்றதான் செவ்வந்தி மேல வைக்கப்பட்டிருக்கிற குற்றச்சாட்டு. மிக முக்கியமாக வந்து தானும் வந்து ஒரு லோயர் மாதிரி ஒரு கெட்டப் ஒன்றை போட்டு கொண்டு வந்து அந்த சட்ட புத்தகம் இருக்குதானே, அந்த சட்ட புத்தகத்துக்குள்ள வந்து நுட்பமாக வெட்டி 291வது பக்கத்திலிருந்து வெட்ட ஆரம்பிச்சு படிப்படியாக வெட்டி அதுக்குள்ள ஒரு துவக்கம் மறைச்சு எடுத்துக்கொண்டு வந்து கையில சட்ட புத்தகத்தை கொண்டு வர மாதிரி கொண்டு வந்து சமிந்து டில்சானுக்கு வந்து துவக்க கொடுத்ததுதான் செவ்வந்தி செய்த வேலை. இப்ப நீங்க படத்துல பாக்குறீங்க, இதுதான் அன்றைக்கு விசாரணை நடந்த அந்த கோர்ட் ரூம். அங்கால பாத்தீங்கன்னு சொன்னா நீதிபதி இருக்கிறா. அதுக்கு நீதிபதிக்கு முன்னுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா முதலியார் என்று சொல்லப்படுற பதவியில் இருக்கக்கூடிய ஒரு ஆள் இருப்பார். இங்கால பாத்தீங்கன்னு சொன்னா அந்த யூ வடிவத்துல போடப்பட்டிருக்கிற இந்த மேசையில பாத்தீங்கன்னு சொன்னா ரெண்டு பக்கம் வந்து சட்டத்தரணிகள் லாயர்கள் இருப்பினும் அந்த கீழே அடிப்பக்கத்தில் இருக்கிற ரெண்டு கதிரையில ஒரு பக்கம் இருந்தது வந்து சமிந்து டில்சான், அவர் தான் துப்பாக்கிதாரி. பக்கத்துல இருந்தது வந்து செவ்வந்தி. அப்ப செவ்வந்தி வந்து பக்கத்துல இருந்து கொண்டு கீழே மேசைக்கு கீழால வச்சுக்கொண்டு துவக்கம் எடுத்து ரகசியமாக அந்த இடத்துல வச்சுதான் கொடுக்குறா. சமிந்து டில்சான் கொடுத்துட்டு ஒன்றுக்கும் பயப்படாத, யோசிக்காத. ஏன்னு சொன்னா அந்த இடத்துல வந்து சமிந்து டில்சான் வந்து கொஞ்சம் தயங்கினதாகவும் கொஞ்சம் பயப்பட்ட மாதிரியும் அவர் நடந்து கொண்டார் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. அப்ப செவ்வந்தி தான் வந்து தைரியம் கொடுத்துக்கிறா, ஒன்றுக்குமே யோசிக்காத, எடுத்த காரியத்தை முடிச்சுட்டு வெளியில வா, மிச்ச எல்லாத்தையும் நான் பார்த்துக்கொள்றேன்னு சொல்லி. அப்ப அந்த துப்பாக்கி சூட்டை நடத்தாக்கு முதல் சமிந்து டில்சான் வந்து துப்பாக்கி சூட்டை நடத்தாக்கு முதலே செவ்வந்தி என்ன செய்யறான்னு சொன்னா அந்த கோர்ட் ரூம்ல இருந்து வெளியேறி வெளியால போயிட்டு அப்படியே வெளியில போய் போன்ல கதைச்சு கொண்டுக்கிறா. யாரோட போன்ல கதைச்சுவான்னு சொன்னா கெகல் பத்திர பத்மியோட தான் அந்த டைம்ல வந்து போன்ல காய்ச்சதாக சொல்லப்படுகிறது. அதுக்கு பிறகுதான் சமிந்து டில்சான் எழும்பி அப்படியே வந்து அங்கால அந்த குற்றவாளி கூண்டில் நின்று கொண்டிருந்த கணேமுல்ல சஞ்சீவை வந்து சுட்டுக் கொள்றார். இதுதான் அன்றைக்கு நடந்த சம்பவம். அதுக்கு பிறகு உடனடியாகவே வந்து சமிந்து டில்சான் வெளியில தப்பி ஓடி வரைக்குள்ள வெளியில காத்திருந்த செவ்வந்தி ரெண்டு பேருமே சேர்ந்து தப்பி ஓடி பிறகு ஒரு ஆட்டோண்ட ஹயர் பண்ணி ஒரு புடவை கடைக்கு போயிட்டு உடுப்பெல்லாம் மாத்திக்கொண்டு பிறகு தப்பி நீர்கொழும்பு பக்கம் போனதாக சொல்லப்படுகிறது. நீர்கொழும்புக்கு போற வழியில தான் ரெண்டு பேருமே வந்து பிரிந்தார்கள் என்று சொல்லி சொல்லப்படுது. அதுக்கு பிறகு வேறொரு வாகனத்துல வந்து சமிந்து டில்சான் வந்து ஏறி புத்தள பக்கம் போகக்குள்ள செவ்வந்தி வந்து அந்த இடத்துல வச்சு காணாமல் போகிறார். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, செவ்வந்தி அதுலேருந்து விலகி போகக்குள்ள சமிந்த டில்சானுக்கு கூட சொல்லையில தான் எங்க போறேன்னு சொல்லி. ஆனா அந்த இடத்துல இருந்து செவ்வந்தி வெளிக்கிட்டு எங்க போனான்ற தகவல் வந்து இப்ப வெளியாகி இருக்கிறது. வேறு எங்குமே இல்லை, மித்தனியவுக்கு போயிருக்கிறார். ஏற்கனவே மித்தனி என்ற பேரை கேள்விப்பட்டாலே ஒரே போதைப் பொருட்கள். மித்தனியில வந்து நிலத்தை கிண்டினா போதைப் பொருள் வரும். அங்க இருக்கிற ஆட்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரியான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன கட்சியோட சம்பந்தப்பட்ட இந்த முக்கியமான போதைப் பொருள் கும்பல் தானே. அதுல பாத்தீங்கன்னு சொன்னா செவ்வந்தியும் அங்கதான் மறைஞ்சிருந்துட்டு பிறகு JK பாய் என்று சொல்லப்படுற ஒரு ஆளுடைய உதவியோட யாழ்ப்பாண பக்கம் போய் பிறகு அங்க இருந்து இந்தியாவுக்கு தப்பி போய் இந்தியால 3 கிழமை இருந்து தரை மார்க்கமாக நேபாளத்துக்கு போயிட்டு அங்க வந்து நல்ல குளிர்ச்சியான ஒரு மலை பிரதேசத்துல யாருமே கவனிக்க மாட்டார்கள், யாருமே கண்டுகொள்ள மாட்டார்கள் என்று சொல்லப்படுற ஒரு இடத்துல வந்து நிம்மதியாக இருக்கலாம் என்று சொல்லி ஒரு மலை உச்சியில இருக்கிற ஒரு வீட்டுல போயிட்டு இருந்திருக்கிறார் செவ்வந்தி. தான் மட்டும் போகாமல் அவாவோட சேர்த்து இன்னும் ஒரு 4-5 பேர் இப்ப எல்லோருமே வந்து ஒட்டுமொத்தமாக கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். என்ன பிரச்சனைன்னு சொன்னா, இந்த செவ்வந்தி காணாமல் போன நேரத்திலிருந்து செவ்வந்தியை வந்து தீவிரமாக தேடப்பட்டது தானே. அப்ப வந்து கெஹல் பத்ர பத்மே வந்து துபாயில் இருந்தவர். பிறகு அதுக்கு பிறகு துபாயிலிருந்து அங்கே இங்கே போனதாக சொல்லப்பட்டது. அப்போ ஒரு பரவலான எதிர்பார்ப்பு இருந்தது எல்லார் மத்தியிலையும் என்னன்னு சொன்னா, செவ்வந்தி வந்து உடனடியாக கைது செய்யப்படணும். செவ்வந்தி கைது செய்யப்பட்டால் மட்டும்தான் செவ்வந்தியை பிடிச்சு செவ்வந்தியில நடத்தப்படுற விசாரணைகளை வச்சுக்கொண்டு அங்கால கெஹல் பத்ர பத்மியோ அல்லது ஏனையவர்களை வந்து கைது செய்ய முடியும் என்று சொல்லி அதுதான் ஒரு ஓர்டராக இருக்க முடியும். எனவே செவ்வந்தி கைது செய்யப்படுறது மிக மிக முக்கியம் என்று சொல்லி ஒரு நிலப்பாடு இருக்கும்போது அந்த கதையில வந்து ட்விஸ்ட் என்று சொல்லுவோம் தானே, அதே மாதிரி இருந்தா போல ஒரு டேர்னிங் பாயிண்டாக எதிர்பாராத விதமாக கெஹல் பத்ர பத்மே வந்து கைது செய்யப்பட்டுட்டார். அதாவது எப்படி சொல்லணும்னு சொன்னா, வால் கைது செய்யப்படல, தலை வந்து கைது செய்யப்பட்டுட்டது. அப்ப கெஹல் பத்ர பத்மே கைது செய்யப்பட்ட பிறகு அடுத்ததாக உடனடியாக எழுந்த கேள்வி வந்து செவ்வந்தி எங்க, செவ்வந்தி எங்கன்றதான். செவ்வந்தி தொடர்பான முக்கியமான தகவல்களை போலீசாரிடம் கெஹல் பத்ர பத்மே தெரிவித்துள்ளார் என்று சொல்லியெல்லாம் செய்திகள் வந்தது. ஆனா என்ன தெரிவித்தார், எப்படி சொன்னார், ஏது சொன்னார் என்று சொல்லி தகவல் வெளிவரையில. இப்ப குற்றவாளிகளை பிடிச்சு வச்சு போலீஸ் விசாரிக்கும் போது எத்தனையோ தகவல்கள், நூற்றுக்கணக்கான தகவல்களை தோண்டி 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 எடுப்பினோம். ஆனா எல்லா தகவல்களும் வந்து பொதுமக்களாகிய எங்களுக்கு வந்து சொல்லப்பட மாட்டாது, சொல்லவும் முடியாது. ஏன்னு சொன்னா அதோட சம்பந்தப்பட்ட ஏனைய குற்றவாளிகள் வந்து அலர்ட் ஆகி பிறகு அவையில் ஓடி ஒழிச்சிடணும்ன்றக்காக. எனவே இப்ப போலீஸுக்கு வந்து விசாரணையாளர்களுக்கு வந்து இன்னும் நூற்றுக்கணக்கான தகவல்கள் தெரிஞ்சிருக்கும். இந்த வலையமைப்பு ஆறு எங்கெங்க இருக்கிறோம் எல்லா தகவல்களும் தெரிஞ்சிருக்கும். ஆனா ஒன்றொண்டா பார்த்து பார்த்து தான் ஒன்றொண்டா தான் ரிலீஸ் பண்ணிடணும் வெளியில. எனவே உரிய தகவல்கள் வரும் வரைக்கும் நாங்கள் காத்திருக்கணும். இப்ப பாத்தீங்கன்னு சொன்னா கெஹல் பத்ர பத்மியை கைது செய்த உடனேயே கெஹல் பத்ர பத்மியை சொல்லியிருப்பார், அடுத்த நாளே சொல்லியிருப்பார் செவ்வந்திக்கு என்ன நடந்தது, எப்படி தாங்கள் வெளிநாட்டுக்கு அனுப்பினாங்க, என்ன நடந்ததுன்னு சொல்லி. இதுக்கிடையில யாழ்ப்பாணத்திலிருந்து செவ்வந்தியை வந்து இந்தியாவுக்கு அனுப்புறதுக்கு 70 லட்சம் ரூபாய்க்கு கிட்ட செலவழிக்கப்பட்டதாக சொல்லப்படுது அவருடைய அந்த பயணத்துக்கு. எனவே 70 லட்சம் ரூபாய் செலவழிச்சு செவ்வந்தியை எப்படியாவது பாதுகாக்கணும்னு சொல்லி காசு அள்ளி செலவழிச்சிருக்கணும். அந்த அளவுக்கு ஒரு முக்கியமான உறுப்பினர் என்று சொல்லி. சரி, இப்ப வந்து கெஹல் பத்ர பத்மியை கொடுத்த தகவலை அடிப்படையாக வச்சுக்கொண்டு உடனடியாக புலனாய்வுத்துறையும் போலீசாரும் வந்து களத்தில் இறங்கி தீவிரமான தேடுதல் வேட்டையில் இறங்கி நேபாளத்தில் போயிட்டு சுற்றி வளைத்து நேபாள போலீஸோட சேர்ந்து ஆள் வந்து இப்ப கைது செய்யப்பட்டிருக்கிறார். மிக விரைவில் நாட்டுக்கு கொண்டு வரப்படுவார் செவ்வந்தி என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்ப செவ்வந்தியினுடைய கைதுக்கு பின்னால இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது. செவ்வந்தியை வந்து அந்த நீர்கொழும்பு பகுதியிலிருந்து மித்தனிய பகுதிக்கு கூட்டிக் கொண்டு போனதார், மித்தனிய பகுதியில வச்சு அவருக்கு அடைக்கலம் கொடுத்தது யார், பத்திரமாக பாதுகாத்தது யார், மித்தனியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி கூட்டிக் கொண்டு போனது யார், ஏனைய பயண ஒழுங்குகளை செய்ததார் என்று சொல்லி ஓராயிரம் கேள்விகள் இருக்குது. எனவே இந்த ஓராயிரம் கேள்விகளுக்கும் இனி பதில் கிடைக்கும். இப்ப வந்து இந்த கைது வந்து இலங்கை போலீசாருக்கு புலனாய்வு துறைக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றி. அதாவது வந்து ஏற்கனவே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் சொல்லி போட்டார், பாதாள உலக குழுவுக்கு வந்து எந்த விதமான அரசியல் சப்போர்ட்டும் கிடையாது, வேறு எந்த விதமான அடைக்கலமும் கொடுக்கப்பட மாட்டாது, சகல பாதாள உலக குழுவினர் வந்து வேட்டையாடப்படுவார்கள் என்றதை திரும்ப திரும்ப சொல்லி கொண்டு வந்தது மட்டுமில்லாமல் நேற்று முன்தினம் பதுளையில வச்சு கூட சொன்னவர், பாதாள உலக குழுவினர் வந்து வேட்டையாடப்படுவார்கள் என்று சொல்லி. ஒருவேளை முற்கூட்டியே ஜனாதிபதிக்கு தெரிஞ்சுதான் இந்த தகவல் தெரிஞ்சுதான் அதையும் சொன்னாரோ தெரியல, பாதாள உலக குழுவினர் வந்து வேட்டையாடப்படுவார்கள் என்று சொல்லி. எனவே இன்னும் மிச்சம் மீதியாக இருக்கக்கூடிய இந்த உலகத்தில் எந்த மூலையில இருந்தாலும் எங்க ஓடி ஒழிச்சாலும் அவர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்ற நம்பிக்கை வந்து இப்ப 100க்கு 100% வந்து உருவாகி இருக்கிறது. இது வந்து ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா அவர்களுக்கு இந்த மைலேஜ் ஏத்துற என்று சொல்லுவோம் தானே, அவருடைய அந்த அரசியல் பயணத்துல வந்து அரசியல் வாழ்க்கையில வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு அடுத்த கட்டம் நோக்கி நகர்த்தி விட்டிருக்கிறது. எனவே இன்னுமே வந்து எச்சம் சொச்சமாக இருக்கக்கூடிய ஏனைய பாதாள உலக குழுவினர் எல்லோருமே வந்து கைது செய்யப்படணும். இலங்கையில வந்து பாதாள உலக குழு, இந்த போதைப் பொருள், இது எதுவுமே இருக்காமல் அட்டியோட அழிச்சு அழிக்கப்படணும். அதுதான் கிளீன் ஸ்ரீலங்காவுக்குரிய உண்மையான அர்த்தமாக இருக்கும். எனவே அது மிக விரைவில் நடக்கும் என்று சொல்லி நாங்கள் எதிர்பார்க்கலாம். இந்த காணொலியில் பகிர்ந்து கொள்ளப்பட்ட செய்திகள் தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கீழே எழுதுங்கள். மீண்டும் சந்திப்போம் உறவுகளே. நன்றி, வணக்கம்.